Vijay வந்து ஏடிஎம்கேல சேர்ந்தாதான் அவரை வந்து தப்பிக்க.
அரசியலில் வந்ததே தப்புங்கிற மாதிரி மாஞ்சி மாஞ்சி அவரை திட்ட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அவரே அறந்தாங்கியில் நிற்பாரா அருப்புக்கோட்டையில் நிற்பாரான்னு பத்திரிக்கையெல்லாம். பட் இதை தாண்டி நான் சொன்ன மாதிரி மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க தான் வாக்களிக்கணும், அவங்க தான் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ அந்த அதான் ஃபைனல், அதுதான் இறுதி முடிவு. நான் உழைச்ச சம்பாதிச்ச பணத்தை நின்ன திமுக வேட்பாளர்களுக்கு அந்த காலத்திலே ஐயாயிரம் பத்தாயிரம் வந்து பெரிய தொகை, இப்போ கோடிக்கு சமம். அது
கொடுத்து கொடுத்து சிவந்தது அந்த கரங்கள். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்டால் தன்னையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகர் இல்லாத மனிதன்.
BEHIND GOLD நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் அரசியல் பிரமுகர், அன்பானவர், அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய பண்பானவர். இவர் எத்தனையோ அரசியல் களங்களை கண்டவர். காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவரை சந்தித்து பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐம்பது வருஷ பொது வாழ்க்கையில நீங்க சரியான முடிவு எடுத்தேன் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க சார்?
சி பேசிக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலேருந்து வந்தவன். எங்கள் அப்பா ஒரு காங்கிரஸ்காரரு, எங்கள் மாமனார் பெரிய மாமனார் மாமனார்லாம் காங்கிரஸ்காரங்க. பெருந்தலைவர் காமராஜருக்கெலாம் ரொம்ப க்ளோஸ். இப்போ நான் நின்று அறந்தாங்கியில் ஆறு தடவை நான் எழுபத்தேழுலேருந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்றேன். இப்போ என்னுடைய மகன் ராமச்சந்திரன் அங்கே எம்எல்ஏ இருக்கார். ஸோ இதுக்கு முந்தைய வந்து என்னுடைய மாமனார் பெரிய மாமனார் நான் மூணு நாலு தடவை அங்கே போட்டி போட்டிருக்காரு. அங்கே வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை இழந்தால் கூட பெருந்தலைவர் காமராஜ் அவரே நிறுத்துவார். நாலாயிரம் மூவாயிரம் ஓட்டில் அங்கே வந்து வெற்றி வாய்ப்பை இழந்த கடம்பூர் ராமநாதன் பேர். ஸோ இந்த மாதிரி ஒரு காங்கிரஸ் குடும்பத்தில் வந்தேன். அப்புறம் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நானாக யோசிக்கிற வயசு வரும்போது எஸ்எல்சி வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அந்த வாக்கில் இந்தி எதிர்ப்பு இந்தி போராட்டம் எல்லாம் நடக்கிற போது நான் இப்போ டென்த்து லெவன்த்தில் இருக்கேன். அதுலேருந்து அப்போ அறுபத்தி ஏழுலேயும் அது ரெண்டு மூணு வருஷம் அந்த போராட்டங்கள் காலங்களில் இந்திய எதிர்ப்புல எல்லாம் கலந்துக்கிட்டு திமுக ஆதரவாளராக அதுக்கு பிறகு மாறி இப்போ எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு அதில் அவரோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்து எழுபத்தி ஏழில் முதல் தேர்தலில் எனக்கு அறந்தாங்கியில் நிற்கிற வாய்ப்பை எம்ஜிஆர் கொடுத்தார். ஸோ அவரே அறந்தாங்கியில் நிற்பாரா அருப்புக்கோட்டையில் நிற்பாரான்னு பத்திரிகையெல்லாம் தலைப்பு செய்தியாக வந்த காலம். அதில் வந்து அவர் அருப்புக்கோட்டையில் நின்னார், எனக்கு அறந்தாங்கியில் சான்ஸ் கொடுத்தார். அப்படி எம்ஜிஆராக நிற்பாரான்னு யோசிக்கப்பட்ட தொகுதிகளில் ஒன்று அறந்தாங்கி. ஸோ அதில் நின்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் அஞ்சு தொகுதி, அப்போது இப்போ ஆறு தொகுதி. அந்த அஞ்சில் நான் மட்டும்தான் அதிமுகவில் வெற்றி பெற்றேன். பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன். எனக்கு திருமணம் ஆகலை, இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசு தான். அதனால் புரட்சி எம்ஜிஆர் வந்து எனக்கு மாவட்ட வாரியாக மந்திரிகள் அது கொடுக்குற போது அங்கே அண்ணன் ஆரம்பி அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், ஏற்கனவே அவர் மந்திரியாக வந்தார். அதனால் எனக்கு வந்து துணை சபாநாயகராக ஃபஸ்ட்டு பொறுப்பு கொடுத்தாரு. இது எழுபத்தி ஏழு, இப்போ ஏறக்குறைய நான் நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வருஷம் ஆக போகுது. இந்த இருபத்தி ஏழு வந்து ஐம்பது வருஷம் ஆக போகுது. அதாவது அரசியலில் வந்து இல்லை, சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து அதுக்குள்ளே வந்து ஆறு தடவை எம்எல்ஏ, ரெண்டு ரெண்டு தடவை பார்லிமெண்ட்டில் லோக்சபா, ஒரு தடவை ராஜ்யசபா, ஒம்பது தடவை ஜெயிச்சிருக்கேன். பத்து பதிமூணு தடவை தேர்தலில் நின்றுட்டேன். இப்போ ஒன்று ரெண்டு தேர்தலில் எனக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நின்று தான் ஜெயிச்சிருந்து இப்போ பத்து பன்னெண்டு தடவை ஆயிருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஐம்பது வருஷத்தில் என்னுடைய பிரகாசமான அல்லது மகிழ்ச்சிக்குரிய காலம்னா அது வந்து நான் படித்த எம்ஜிஆரோடு பயணித்த காலம். அது வாழ்க்கையில் அவர் அவரால் தான் நான் வந்து உயர்வுகள் பெற்றேன். எனக்கு அவர் படித்த எம்ஜிஆர் தான் காட்ஃபாதர் மாதிரி, குருநாதர், வளர்ப்பு தந்தை எம்ஜிஆர் தான். படிச்ச எம்ஜிஆர் தான் வளர்த்தார், உருவாக்குனார், ஆளாக்குனார். ஸோ அவருடைய இயற்கை எதிர வரைக்கும் நான் சொன்ன மாதிரி துணை சபாநாயகர், அப்புறம் எண்பதுலேருந்து அவர் மரணிக்கிற வரைக்கும் மந்திரி, பல்வேறு துறைகளில் மந்திரி. இப்போ இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து திமுகவில் இளைஞரணி செயலாளராக இருக்கிற போது நான் அண்ணா திமுகவில் படித்த எம்ஜிஆர் என்ன இளைஞரணி செயலாளராக வச்சிருந்து இன்றைக்கி இப்போ அண்ணா திமுகவில் இருக்கிற பல பேரை நான் தான் காலேஜிலேருந்து கொண்டு வந்து மாவட்டங்கள் மாவட்டம் வந்து இளைஞரில் போட்டேன். நான் பேர் வரிசையாக சொல்ல முடியும். இறந்தவர்கள் போக உயிரோடு இருக்கிற அண்ணா திமுகவில் முக்கால்வாசி பேருக்கு மேலே நான் அடையாளம் கண்டுபிடிச்சி கொண்டு வந்த ஆட்கள் தான் எம்பிஏக்கள், எம்எல்ஏக்கள், மந்திரிகள்லாம் வந்தாங்க. இன்றைக்கும் பார்லிமெண்ட் சட்டசபையில் உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க இன்றைக்கி பெரிய பெரிய தலைவர்களாகவும் இருக்காங்க. அதனால் யார் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. பட் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். பட் அதுக்கு பிறகு படிச்ச எம்ஜிஆர் அவர்கள் இயற்கை எழுதின பிறகு செல்வி ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவர் வரும்போது நான் தான் பிரதான எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர், கட்சியில் நான் தான் பொருளாளர், நம்ம பொதுச் செயலாளர், நான் பொருளாளர், அப்புறம் துணை பொதுச் செயலாளர் இருந்தேன். இந்த மாதிரிலாம் இருந்த அப்புறம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து இந்த மாதிரி நான் கட்சியை விட்டு ஜெயலலிதா அவர்கள் நீக்கின பிறகு நான் எம்ஜிஆர் திமுகன்னு கட்சி ஆரம்பித்து அதில் நின்று எம்எல்ஏக்கு வெற்றி பெற்றிருக்கேன். அதில் நின்று தான் எம்பிக்கு ஜெயித்தேன். சுயேட்சை சின்னத்தில் நின்று எம்ஜிஆர் திமுக சின்னத்தில் நின்று வந்து ஜெயித்தேன். எம்பியா முதல் தடவை வரும்போது, எம்பியா வரும்போது தொண்ணூற்றி ஒம்போதில் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த இந்த அனுபவங்களில் வந்து எனக்கு ஒன்று வாழ்க்கையில் அரசியல் ரீதியாக வந்து மகிழ்ச்சியானது அல்லது வருத்த வருத்தம் அளிக்கக்கூடிய காலங்கள், மகிழ்ச்சியான காலங்கள், ஏற்றம் இறக்கம், இனிப்பு கசப்பு எல்லாமே நாற்பத்தேழு வருஷத்தில் தொடர்ந்து அரசியல் வந்து மலர்பாதை இல்லை. ஸோ மலர்பாதையிலையும் நடந்திருக்கேன், முட்பாதையிலையும் நடந்திருக்கேன். அந்த மாதிரி வந்து நாற்பத்தேழு வருஷத்தில் பல கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்கேன், வெற்றி தோல்விகளையும் சந்திச்சிருக்கேன். ஒரே தொகுதியில் ஆறு தடவை ஜெயிக்கிறங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு மூணு நாலு பேர் தான் அந்த மாதிரி இருப்பாங்க. பத்து நிறையா பேர் பத்து தடவை எட்டு தடவை இதெல்லாம் ஜெயிச்சிருப்பாங்க. சில ஒரே தொகுதியிலங்கிறது வந்து தொடர்ச்சியாக ஜெயிக்கிறது, இடையில பிரேக் இல்லாமல் தோக்காமல் ஜெயிக்கிறது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தராக இருக்கேன். இப்போ இன்னமும் எங்கள் என் மகன் அந்த தொகுதியில் வெற்றி பெற்று இப்போ போகிற முப்பத்தாறு ரோட்டில் ஜெயிச்சு எம்எல்ஏ இருக்கார். அது மாதிரி ஒரு பேஸ் ஒரு தொகுதியிலையோ ஒரு மாவட்டத்திலையோ ஒரு பகுதிகளிலையோ தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு குட்வில் இருக்குது. இதெல்லாம் வந்து எனக்கு இருக்கக்கூடிய பலம்னு சொல்லலாம். பலவீனங்கிறது நீங்கள் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால என் மேலே திணிக்கப்பட்ட சில விஷயங்களால் நான் வந்து ஒரே கட்சியில் தொடர்ச்சியாக இருக்க முடியலை. இப்போ நானே தொடர்ச்சியாக இந்த இத்தனை வருஷமும் ஒரே கட்சியில் இருந்திருந்தேன்னா நான் பல உச்சங்களை அடைஞ்சிருக்கலாம். அதிமுகவில் தொடர்ச்சியாக இருந்திருந்தால் என்னுடைய நிலைமை வேறையாக இருந்திருக்கும். அல்லது பிஜேபியில் சேர்ந்தபடியே பிஜேபியிலே இருந்திருந்தால் கூட இன்றைக்கி என்னுடைய பொசிஷன் வந்து அங்கே வேறையாக இருந்திருக்கும். ஸோ அப்படி இருக்க முடியாத சூழ்நிலைகள், அது சிலது என் மேலே திணிக்கப்பட்டது, சிலது நானே அந்த முடிவை எடுத்திருக்கலாம். பட் அந்த நேரத்தில் எடுத்த முடிவு அப்போதைக்கு நான் தப்பான முடிவு எதுவும் எனக்கு நான் ஒரு முடிவு எடுக்கும்போது எனக்கு தப்பாகவோ பாதகமாக வர்ற மாதிரி முடிவை நான் அப்படி எடுப்பேன். ஸோ அப்போ எடுத்த நான் முடிவு பிற்காலத்தில் அது தவறாக முடிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால் அதுக்காக அதை பற்றி வருத்தப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை. So whatever happen in the past, பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி நேற்று நடந்ததும் நன்றே நடந்தது, இன்று நடப்பதும் நன்றே நடக்கிறது, நாளையும் நல்லதே நடக்குங்கிற மாதிரி. ஸோ என்ன முடிவுகள் எடுத்தோமோ அதெல்லாம் வந்து வருந்துவதற்கு அதில் ஒன்றும் கிடையாது. எல்லா காலமும் வந்து வெற்றி தோல்வி நான் சொன்ன மாதிரி அதில் கிடைக்கிற பாடங்களில் வந்து தோல்விகள் வந்து பாடங்களாக எடுத்துக்கொள்ளணும், அவ்வளோதான். எங்கள் கூட்டணி தான் ஜெயிக்கும், தளபதி ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வருவார், எங்கள் கூட்டணி தான் ஸ்ட்ராங் கூட்டணி அப்படின்னு அரசியல் ரீதியாக நான் வந்து சொல்லுவேன். அவர் அரசியல் ரீதியாக நான் எதுக்கலாம். அதுக்காக அரசியலில் வந்ததே தப்புங்கிற மாதிரி மாஞ்சி மாஞ்சி அவரை திட்ட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதனால் அவர் வந்திருக்காரு, இது நல்ல விஷயம்னு நினைக்கிறாரு, வரட்டும். இப்போ என்ன இருக்குது, வந்து அரசியலில் எல்லாரும் வேணாலும் வரலாம், வரட்டும். மக்கள் தான் அல்டிமேட்டாக எஜமானர்கள், அவங்க தான் தீர்ப்பு கொடுக்கணும். அது தேர்தல் வரும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு அவரை கண்டு குறை கண்டுபிடிச்சி குறை சொல்லி தான் ஆகணுங்கிற கட்டாயம் எனக்கு இல்லை, அப்படி நான் சொல்ல விரும்பலை. அதனால் அவரால் முடிஞ்ச வகையில் அவர் பண்ணியிருக்காரு. அதில் நிறையும் இருக்குது, குறையும் இருக்குது.
இப்போ ஏடிஎம்கேலேருந்து ஆர்பி உதயகுமார் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்து ஏடிஎம்கேல சேர்ந்தாதான் அவரை வந்து தப்பிக்க முடியும் டிஎம்கே கிட்டேருந்து, இல்லைன்னா அவர் சின்ன பின்னமாக ஆயிடுவார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு சார். இது உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது அவருடைய கருத்தை அவர் சொல்கிறார். அவர் ஒரு கட்சியில் சட்டமன்றத்தில் துணைத் தலைவராக இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதிமுக பிரதான எதிர்கட்சி, அதில் ஒரு முன்னாள் அமைச்சர் முக்கியஸ்தங்கிற முறையில் அவருடைய அபிப்பிராயத்தை அவர் சொல்கிறாரு. அவருடைய அபிப்பிராயத்தை அவர் சொல்கிறாரு. விஜய் என்ன இப்போ வந்து அவர் ஒரு கட்சியை நடத்துகிற தலைவராக, நீங்கள் வந்து அரசியலில் ரொம்ப வருஷம், நான் சொன்ன மாதிரி ரொம்ப வருஷம் அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், பட் எதையும் சமாளிக்க முடியுங்கிற நம்பிக்கையோட தைரியத்தோடு தானே ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதனால் ஒவ்வொரு கட்டங்களும் ஒவ்வொரு காலமும் படிப்பினை தான் அரசியல்வாதி எல்லாருக்குமே. அது முதிர்ந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, புது அரசியல்வாதியாக இருந்தாலும் எல்லாருக்குமே எல்லாமே லெசன் தான், பாடம் தான். ஸோ அதனால் அவர் வந்திருக்காரு, அவருக்கு அவரை எப்படி எதுனா என்ன பண்ணணும் என்னங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணுமே தவிர உதயகுமார் சொல்கிறத கேட்டால் முடிவு பண்ண போகிறாரு அவர்.
இருபத்தாறில் யாருடைய ஆட்சி சார்? ஆட்சி கட்டிலில் உட்கார்றது யார் சார்?
தமிழ்நாட்டில் தமிழ்நாடு எங்களுடைய ஆட்சி தான் வரும். எங்களுடைய கூட்டணி ஆட்சி திமுக, காங்கிரஸ், எங்களுடைய கூட்டணி ஏற்கனவே இருக்கிற கூட்டணி திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம், இல்லை எல்லா கட்சியும் முஸ்லீம் லீக்கு, விடுதலை சிறுத்தை எல்லாம் இருக்குது இல்லையா, மதிமுக. ஸோ நிறையா கட்சி இருக்கிற கூட்டணி. கூட்டணி மட்டுமல்ல, ஏற்கனவே வெற்றிகளை நிரூபித்த கூட்டணி. ஏற்கனவே இந்த கூட்டணி சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கு, நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கு, உள்ளாட்சியில் வெற்றி பெற்றிருக்கு, நகராட்சியில் வெற்றி பெற்றிருக்கு. இது வரைக்கும் வெற்றிகளை தொடர்ந்து பெற்றுக்கொண்டு வருகிற ஒரு கூட்டணி ஏன் தோக்கணும்னு அவசியம் இல்லையே. அதனால் திருப்பி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து திருப்பி ஐந்து ஆண்டு இப்போ இருந்துட்டாங்கிறதுனாலே அவங்க தோக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்து ரெண்டாவது தடவை ஒரு ஐந்தாண்டு முடிச்சுட்டு ரெண்டாவது தடவை அவங்க வரலையா? அதே மாதிரி மக்களுக்கு நிறையா காரியங்கள் நடந்திருக்கு, நிறையா திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு நடக்காமையும் கூட இருந்திருக்கலாம் அஞ்சு வருஷத்தில். எல்லாத்தையுமே அஞ்சு வருஷம் மக்களுக்கு வேண்டிய தே தேவைகளை பூரா ஒரு அரசாங்கம் அஞ்சு வருஷத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றிட்டா அப்புறம் அதுக்கு பிறகு தேர்தலே வேண்டியது இல்லையே. எல்லாம் முடிஞ்சு போச்சு, மக்களுக்கு தேவையெல்லாம் முடிஞ்சு போச்சு அஞ்சு வருஷத்துலன்னு சொல்ல முடியுமா? அப்பப்போ தேவைகள் கூடிக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், புதுசு புதுசாக தேவைகள் வந்துகிட்டு இருக்கும். சொன்ன அறிக்கை தே அறிவிப்புகளில் பெரும்பாலும் நிறைவேற்றிருக்கலாம், ஒன்று ரெண்டு வந்து நிறைவேற்றாமல் கூட இருக்கலாம், அது அடுத்த ஆட்சி வந்து நிறைவேற்றலாம். அதனால் அதை வந்து எதிர்கட்சிகள் குறை சொல்லத்தான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தேர்தலை சந்திக்கும் போது இந்த தேர்தலில் எங்களுடைய கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கிற காரணத்தினாலையும் வலுவான கூட்டணியாக இருக்கிற காரணத்தினாலையும் இருபது கூட்டணி யுகம் மாதிரி இப்போ எந்த கட்சியும் தனியாக நின்று தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்ற மாதிரி வாய்ப்பும் இல்லை. இப்போ பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஈவன் அதிமுக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எல்லா இங்கே இருக்கிற எல்லா கட்சியுமே சமீப காலங்களில் கடந்த தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா இல்லை கூட்டணி அமைச்சு அமைச்சு தான் வெற்றிகளை, எக்ஸப்ட் ஒன் ஆர் டூ தேர்தல் கடந்த காலங்களில் தவிர பாக்கி பெரும்பாலும் அந்தந்த கட்சிகளுடைய பலம், வாக்கு வங்கி, அவங்களுக்கு இருக்கிற ஓட்டு சதவிகிதம் இதெல்லாம் சேர்க்கிற போது யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க ஜெயிக்க போகிறாங்க. ஸோ இது ஒரு கூட்டணி யுகம். இந்த கூட்டணி பலமான கூட்டணி, வலுவான கூட்டணி, அதில் ஒன்றும் உடைசல் கிடையாது. இது வரைக்கும் எந்த இது வரைக்கும் எந்த உடைசலும் இல்லை, இனிமேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்ற கூட்டணிகள்லாம் உடஞ்சிருக்கு. இப்போ அதிமுகன்னா அதிமுகவுக்குள்ளேயே கொஞ்சம் சேதாரம் ஏற்பட்டிருக்கு, சில பேர் வெளியே இருக்காங்க. அந்த கூட்டணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருக்கிற தனித்தனி கட்சியாக வச்சுருக்க அந்த சில பேர் இபிஎஸ்ஸை வந்து நான் முதலமைச்சராக ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிற கட்சியெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அந்த கூட்டணியில் இருக்கும், ஆனால் அவரை முதலமைச்சர் ஏற்றுக்க மாட்டோம் அந்த மாதிரி சொல்கிற கட்சிகளும் உள்ளே இருக்குது. முதல்ல பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமே யார் முதலமைச்சர் அதுல எல்லாம் கொஞ்சம் ஒரு சுணக்கம் இருந்தது முதல்ல. இப்போ இப்போ அது ஓரளவுக்கு வந்து அதிமுக தான், அதில் எடப்பாடி தாங்கிறது அந்த கூட்டணிக்குள்ளே ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிறா கட்சியும் அந்த கூட்டணிக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறேன். இன்னமும் சில கட்சி வெளிகள் இருக்குது. இப்போ பிஎம்கே ரெண்டு அணியாக அப்பா புள்ள ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ அது ஒரு மிக பின்தங்கிய மக்களுக்காக இருந்த ஒரு கட்சி, அந்த மாதிரி அந்த கட்சி உடையிறதோ ரெண்டாக இருக்கிறதோ நல்லதல்ல தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மிக பின்தங்கிய மக்களுக்காக போராடிய ஒரு தலைவர் வந்து டாக்டர் ராமதாஸ்.
அவர்கள் வந்து போராடினார். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அவங்களுக்காக ரிசர்வேஷன்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. நிறையா பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, இறந்துருக்காங்க, இந்த மாதிரிலாம் தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது. அது வந்து அப்பா பிள்ளைகளையே சண்டை வந்து ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு அணியாக போய் ரெண்டு கோஷ்டியில் கூட்டணிக்கு போகிறதுங்கிறது வந்து அந்த சமுதாய மக்களுக்கு அது நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய மக்களுக்கு அது பலனளிக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. பட் துர்பாக்கியவசமாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நாளைக்கு ஒன்று சேரலாம், சேராமல் கூட இருக்கலாம். அதே மாதிரி விஜயகாந்த் அவருடைய மரணத்துக்கு முன்னாடி அவங்களுடைய மனைவி கட்சி நடத்துகிறாங்க. இப்போ அந்த கட்சி வந்து எப்படி என்ன கூட்டணிங்கிறத பின்னாடி தான் சொல்கிறேன் இருக்காங்க. இந்த மாதிரி முடிவு செய்யாத கட்சிகளும் நிறையா இருக்குது. இப்போ பிரேமலதா விஜயகாந்த் வந்து அந்த மாதிரி அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு இன்னும் சொல்லலை இல்லையா? இப்படி சில சில கட்சிகள் வெளியே இதெல்லாம் இன்னும் போக போக டிசம்பர் ஜனவரியில் தான் ஒரு காங்கிரீட்டாக யார் யாரோட இருக்காங்கன்னு வரும். அது இல்லாமல் சீமான் இப்போ தனி அணியாக நிற்கிறாரு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ விஜய் ஆரம்பிச்சிருக்கிற கட்சியில் அவர் கூட்டணி போடுவாரா, பிஜேபி போக மாட்டேன் அரசியல் எதிரின்னு சொல்லியிருக்காரு. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்குது, அந்த கூட்டணிக்குள்ளே போவாரா, இல்லை அதிமுக வெளியே வந்து இவரோட போவாங்களா, இல்லை விஜய் தனியாக நிற்பாரா? இது மாதிரி நிறையா ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்குது. ஸோ இருந்தாலும் இதுக்குள்ளே தெளிவாக இருக்கிறது எங்களுடைய கூட்டணி தான், பிரச்சனைகளே இல்லாமல். அதனால எங்கள் கூட்டணிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திருப்பி தளபதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்குது.
சார், இப்போது எம்ஜிஆர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு திராவிட கட்சியிலேருந்து வந்து வெளியில் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பொதுமக்களுக்கெல்லாம் எவ்வளோ செஞ்சு தான் அவர் ஒரு சிஎம் ஆனார். அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் அந்த மாதிரி தான் எவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் தான் சிஎம் ஆனாங்க. இவர் இப்போது கட்சியை ஆரம்பித்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயுமே நான் இருபத்தாறில் சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்கிறாரு. அதனுடைய பார்வை என்ன சார்?
அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து இப்போ எம்ஜிஆர்னால் அவர் வந்து அவரோட யாரையும் ஒப்பிட முடியாது. விஜயா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவரோட வந்து ஒப்பிட முடியாது. அவர் அவ்வளோ பெரிய மாசு மக்கள் இதயங்களில் இப்போவும் அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆன பிறகு இந்த மக்கள் தெய்வமாக போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார் இப்போ எம்ஜிஆர். எம்ஜிஆரை கடவுளாக கும்பிட்றவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து அப்படிப்பட்ட கடவுளாக கும்பிட்ற எம்ஜிஆர் கும்பிடப்படுற எம்ஜிஆர் அவர்களே இன்னும் திடீர் தலைவராகி திடீர் முதலமைச்சர் ஆகிடல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு முந்தைய அவர் முப்பது வருஷம் அரசியலில் இருந்தார். தான் உழைச்ச சம்பாதிச்ச பணத்தை நின்ன திமுக வேட்பாளர்களுக்கு அந்த காலத்திலே ஐயாயிரம் பத்தாயிரம் வந்து பெரிய தொகை, இப்போ கோடிக்கு சமம். அது மாதிரி தன்னுடைய சொந்த பணத்தை வேட்பாளர்களுக்கு கொடுத்துருக்காரு. பிரச்சாரம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து தேர்தல் ஆரம்பித்தது திமுக. ஸோ ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு திருப்பி தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்லையும் அவர் தான் மெயின் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். நாடகம் போட்டு சினிமா பல கஷ்டங்களை பண்ணி கட்சியை வளர்த்தவரில் அவர் ஒருத்தர். அதனால் அதுக்கு பிறகு அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து அதுவும் அஞ்சு வருஷம் ஆகி தான் அந்த ஆட்சிக்கு வந்தது. அதுக்கிடையிலையுமே வந்து அவர் வெற்றியை நிரூபித்தார். செஞ்ச ஒன்று இப்போ கட்சி ஆரம்பித்தோடனே எழுபத்தி ரெண்டில் எழுபத்தி மூணில் திண்டுக்கல் எம்பி தேர்தல் வந்தது, ஜெயித்தார். அதுக்கு பின்னாடி இடைத்தேர்தல் வந்தது. ஒரு கம்யூனிஸ்ட்டுக்கு அலையன்ஸ் போட்டு கம்யூனிஸ்ட் எம்பியும் இறங்கினாங்க, எம்எல்ஏயும் கோயம்புத்தூர் போட்டு ஜெயித்தார். அதுக்கு பிறகு வந்து பாண்டிச்சேரியில் அசம்பிளி தேர்தல் வந்தது, அதில் ஆட்சி அமைச்சு ஆட்சிக்கு வந்தார். ஸோ இவ்வளவும் நிரூபிச்சுட்டு அப்புறம் வந்து பார்லிமெண்ட் வந்தது. பார்லிமெண்ட்டில் காங்கிரஸோட கூட்டணி போட்டு எல்லா இடங்கள்லையும் ஜெயித்தார், except one two three four. அது தவிர முப்பத்தாறு முப்பத்தேழு இடங்களில் வெற்றி பெற்றது அந்த கூட்டணி. அப்புறம்தான் தனியாக அவர் தைரியமாக எழுபத்தி ஏழில் தனியாக போய் நின்னார். அது ஒரு ரிஸ்க்கு தான். காங்கிரஸ் கேட்டாங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்டாங்க, முடியாது அப்படின்னு தனியாக நின்னார், ஆட்சி அமைச்சார். ஜெயலலிதான்னு சொன்னீங்க. ஜெயலலிதா அம்மா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு வாக்கு வங்கியோடு அவங்க வர்றாங்க. அவங்க வந்து அவங்க வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து புது க தொண்டர்களையோ புது ஓட்டு வங்கியோட அவங்க வரல. இப்போ எம்ஜிஆர் இறந்த பிறகு ரெண்டு அணியாக ஜ ஜே ஜான் இருந்தது. அங்கே ஒரு பத்து சதவீதம் ஞானயமாயிட்டு இருந்தது. இவங்ககிட்ட ஒரு இருபது இருபத்தொன்று இருந்தது. ரெண்டு நாங்கள் இப்போ அப்போ அந்த அம்மா எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி துணைத் தலைவர். ஸோ அவங்க இப்போ அவங்க அன்றைக்கி அவங்க பொதுச் செயலாளர், நான் பொருளாளர், துணை பொதுச் செயலாளர் எல்லாம் சேர்ந்து இந்த பக்கம் பண்ணோம். அந்த பக்கம் மூத்த அமைச்சர்கள் ஆர்மியிலேருந்து எல்லோரும் அந்த பக்கம் இருந்தாங்க. ஸோ இப்படி ரெண்டு அணியாக இருந்தது. ரெண்டு திருப்பி ஒன்று சேர்ந்தது. இந்த ரெட்டலையும் திருப்பி கிடைச்சது. இவ்வளவும் வந்த பிறகு காங்கிரஸ் கூட்டணி வந்தது. பத்தாவதுக்கு அந்த தேர்தலில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அந்த அனுதாப அலை வந்தது. இதெல்லாம் சேர்ந்து தான் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆச்சு. ஜெயலலிதா வந்து திடீர்னு வந்து முதலமைச்சர் ஆகல. அப்படி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் புரட்சி எம்ஜிஆர் இறந்த உடனே எண்பத்தொம்போதில் ஜெயலலிதா வந்து ஜெயிக்கலையே, அவங்க எதிர்கட்சி தான் வர முடியுது. கலைஞர் தான் முதலமைச்சராக வந்தார். இப்போ ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர் தான், நான் எதிர்கட்சி துணைத் தலைவர் தான். காங்கிரஸ் மூப்பனார் தலைமையில் அவங்களும் நாங்கள் வாங்கின அதே எம்எல்ஏக்கள் இருபத்தாறு எம்எல்ஏக்கள் வந்தாங்க. ஓட்டு அதிமுகவுக்கு ஜெயலலிதா அன்றைக்கி அஞ்சு லட்சம் ஓட்டு கூட. அதனால் அவங்க வந்து எதிர்கட்சி ஆனோம். ஸோ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இதெல்லாம் இப்போ கம்பேர் பண்ண முடியாது. பட் அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கிற போது ஒரு தலைவர் என்ன சொல்லுவார்? நான் முதலமைச்சராக வருவேன், என் கட்சி ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லி ஆரம்பிப்பார். நான் யார்ட்டா போய் பத்து சீட்டு வாங்கிக்கிடுவேன், இல்லை கூட்டணியில் ரெண்டு மந்திரி வாங்கிட்டு வந்துக்குவேன் அப்படின்னு நான் சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிக்க முடியும்? இப்போ சீமான் என்ன சொல்கிறாரு? சிஎம் தான் சொல்கிறாரு இல்லையா? என்கிட்ட ஆட்சியை கொடுங்க, நான் ஆட்சிக்கு வருவேன்னு தானே சொல்கிறாரு. இப்போ சீமான் சொல்லும்போது போன வருஷம் எட்டு பர்சன்ட் வாங்கினார், இந்த தடவை எவ்வளோ வாங்குவார்னு தெரியாது. இந்த ஆட்சி அமைச்சரும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாரு, தனி ஆள் போடுறாருல. அப்புறம் நீங்கள் விஜய்கிட்ட மட்டும் நீங்கள் வந்து முதலமைச்சர்னு சொல்லாமல் நான் யார்கிட்டையாவது போய் பத்து சீட்டு வாங்கி நிற்பேன், நான் கட்சி ஆரம்பிச்சு சொல்லுவார். ஸோ அவருடைய தொண்டர்களையோ கூட இருக்கவங்களையோ ஜனங்கள்கிட்டயோ உற்சாகப்படுத்தவும் ஒரு ஆதரவு திரட்டுறதுக்கும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஆசைப்படுறதோ கனவு காண்றதோ அது வந்து அது அவரவர்களுடைய உரிமை அது. பட் இதை தாண்டி நான் சொன்ன மாதிரி மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க தான் வாக்களிக்கணும், அவங்க தான் ஓட்டு போட போகிறாங்க.
ஸோ அந்த டே அதான் ஃபைனல், அதுதான் இறுதி முடிவு.
எம்ஜிஆர் வந்து எவ்வளோ இளமையாக இருந்தாங்க, எவ்வளோ அழகாக இருந்தார் அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். நீங்களும் அதே போல் இன்றும் அன்று போல இன்றும் இப்போவும் இவ்வளோ இளமையாக இருக்கீங்களே, உங்கள் இளமையின் ரகசியம் என்ன சார்?
அது வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லலாம். ஒன்று கடவுளுடைய அனுகிரகம், ஒன்று thanks to God, கடவுளுக்கு நன்றி. இன்னொன்று என் பெற்றோர்களுக்கு. பொதுவாக அவங்களுடைய பிள்ளைகள் வந்து ஜீன், அவங்களுடைய அமைப்பு, எங்கள் அப்பாவோ தாத்தாவோ அவங்க அவங்களுடைய உடல்வாகுகள் அமைப்புகள் பிள்ளைகளுக்கு வரிசையாக வரும். அதில் வந்து அந்த ஜீன்பாங்க. அதில் அந்த மாதிரி வந்த மரபணுக்கள் மூலமாக வர்றது, கடவுள் மூலமாக வர்ற அனுகிரகம். அப்புறம் நாமளாக பார்த்துக்கிற சில சாப்பாடு, அது இதில் நம்ம காட்டுற ஒரு கவனம், ப்ளஸ் கொஞ்சம் யோகா, எக்ஸசைஸு, அந்த மாதிரி தேவையான சில விஷயங்கள். ப்ளஸ் ரெண்டாவது, நான் எதை பற்றியும் வெற்றியோ தோல்வியோ எதை பற்றியும் நான் வந்து அதுக்காக அழுது வருந்து கவலைப்படுறதே கிடையாது. எப்போவும் மகிழ்ச்சியாக இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் கூட இருக்கிறவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுவேன். நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன். அவ்வளோ. ஸோ சுற்றி என்ன இருக்கிற சுற்றி நட்போ குடும்பமோ சூழலோ எல்லாருமே நண்பர்களோ எல்லோரும் சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை செய்வேன். அதன் மூலமாக நானும் சந்தோஷமாக இருக்கேன். அதனால் கவலைகள் இல்லாதனால நான் ஒரு வேளை கடந்த காலம் மாதிரி நிறைய திரை மூப்பு எல்லாம் அதனால் ஏற்பட்ட சோர்வுகள் களைப்புகள்லாம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால இன்னொரு காரணமாக இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி இதை ஓடிட்டுருக்கு கடவுள் புண்ணியத்தில், அவ்வளோதான்.
இந்த பிஸியான ஷெட்யூலில் கூட ஐயா அவர்கள் நாம் கேட்ட கேள்விக்கு பொறுமையாகவும் நிதானமாகவும் பதிலளித்ததற்கு ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க. உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி. BEHIND gold YouTube channel மூலமாக I think நீங்கள் பல லட்சம் நேயர்கள் உங்களுக்கு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர்களெல்லாம் உங்கள் மூலமாக சந்திக்கக்கூடிய, அவங்களோட பேசக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சதுக்கும் மகிழ்ச்சி, நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த சேனல் மூலமாக உங்கள்கிட்ட பேசியதை கேட்டதற்கும் வாசகர்களான உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம், நன்றி.